கோடு வருது.
Got a gun!
ஏ ட்ரோகனு கட்சிச்சு. ஏ அண்ணாண்ட பக்கம் போயிட்டான்பா, அண்ணாண்ட பக்கம். அஜித் இந்த பக்கம் வரியா?
Enemy spotted!
ஏ எனிமே மெடிக்கிட் போகிறான்பா. ஏ மூணாம் நம்பர் விஜி அஜித்தா, அஜித்த வரியா என்கிட்ட? வா வா போடு வேற மாதிரி போ. விஜிக்கு போய் காப்பாற்று. சரி வா, அவனை போய் காப்பாற்று. ஏய் காப்பாற்றிட்டான்டா. ஏய் எனிமே வரான், எனிமே வரான். விஜி அஜித்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாரு, ஒருத்தவன் தான் இதோ இருக்கேன். நியூ எம்பி தான் கட்சிச்சு வேற மாதிரி. இப்போ வா இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. எங்கேருந்து போட்டான்னு தெரியலையா. ஆளு ஆளு பாண்டா.
நான் எங்க வீட்டுல இருக்கிறேன் தல, அங்க டவர் கிடைக்குது.
ஏ ரெண்டு பேர், ரெண்டு பேர். ஏ ரெண்டு பேர், ரெண்டு பேர். ஏ ஹெவி டேமேஜ், ஹெவி டேமேஜ். வா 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 வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. ஓசிக்கில் அடிச்சிட்டான், ஓசிக்கில் அடிச்சிட்டான்பா. ஓசிக்கில் ஒருத்தன் அடிச்சிட்டான். ஐயோ தெரியாதனா மேலே இறங்கிட்டேன்.
டோக்கன் கலெக்ட் பண்ண அஜித் ரிவே பண்ணி லைவரா பாவம்.
போடு வேற மாதிரி. அண்ணையார் வேற மாதிரி. இதப்பா தாம்சன் வச்சிருந்த ஆளு அவனே M14 M என்னடா கன்னு பேரை மறந்துட்டேன்டா. ஜீவன் நைட்ல அடிச்சு முச்சான் ஆளு ஒரே ஆளு. ஐயோ டீமே காலியா? தோர தோர. ஏய் கார்டு கலெக்ட் பண்ணி சக்தி இல்லை ஆட்டில் உக்காரு. ஆனால் ஒன்றா செத்துட்டீங்க. எவ்வளோ கில்லு அடிச்சிருக்கீங்க?
ப்ரோ அப்படியே ஆட்ல உட்காரு ப்ரோ, ஆட்ல உட்காரு.
இதோ உக்கார போகிறோம் ப்ரோ. அதான் ப்ரோ, ப்ரோ
ரெண்டு பேரும் உட்காந்தா ஃபுல் ஆயிடும் சீக்கிரமா.
Capturing the revival point.
Correct தான் ப்ரோ, கரெக்டு தான் ப்ரோ. டப்புன்னு வா ப்ரோ, எமௌண்ட் போடலாம் ப்ரோ.
Capturing the revival point.
போடு எமௌண்ட்டை போடு, காலை தூக்கி போடு ப்ரோ, காலை தூக்கி போடு ப்ரோ எமௌண்ட்டை, காலை தூக்கி போடு ப்ரோ எமௌண்ட்டை. என்ன ப்ரோ நீ, என்ன இது கை ரெண்டு? ஐயோ சூத்து காமிக்கிறியா? வா வா சூத்து காமிக்கலாம் வா. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. 3 2 1 போடு போடு போடு. காமி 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 வா.
எல்லாம் ஒரு அளவுக்கு தான், சும்மா சும்மாலாம் நோண்டக்கூடாது.
ஆமாம் சும்மா சும்மாலாம் நோண்டக்கூடாது ப்ரோ. அப்புறம் கண்ட மேலே வா ப்ரோ.
தல ஓசிக்கல் தல.
கீழே இறங்கிட்டானா அவன்? ஏ தலை தலை ரெண்டு பேரும் இறங்குறானுங்க பாரு.
ஏய் 1600 டோக்கன் என்கிட்ட.
ஐயோ தலை தலை, ஐயோ ரெண்டு பேருக்கு செம்ம நாக்கு தலை, செம்ம அடி தலை.
தல என்கிட்ட 1600 டோக்கன் தல. டவுனு
போச்சு தலை, போச்சுப்பா ப்ரோ. உனக்கு யாரு சேலஞ்சு ப்ரோ? 1 vs 4ல பிஆர்ல என்னது இது? அவள்தான் முடிச்சு விட்டாங்க ப்ரோ, போங்க ப்ரோ.
ப்ரோ. கோமாளி என்ன பவர்?
அவள்தான் ப்ரோ முடிச்சு விட்டாங்க ப்ரோ கோமாளி ப்ரோவை. ஏ இவங்க தான் ப்ரோ.
14 தான் ப்ரோ.
ஏ 23 plus bro, diamond 4. சரி டைமண்ட் 4 யூரோக்கு போகிற வந்திருக்கேன் ப்ரோ. இப்போ தான் ப்ரோ யூரோக்கு போகிற வந்திருக்கேன்.